உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மிதுன லக்கணம் சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான ஒரு படைப்பு இந்த காணொளி. மிதுன லக்கணம் என்றாலே அறிவை பயன்படுத்தி பொது அறிவியலே சிறந்து விளங்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் ஃபிங்கர் டிப்ஸில் வைத்துக்கொண்டு எல்லோருக்கும் நல்ல வழிகளை காட்டிக்கொண்டு மனதில் எந்த அளவுக்கும் எல்லளவுக்கும் ஒரு சுயநலம் இல்லாமல் அடுத்தவர்களுக்காகவே ஓடோடி உழைத்து கொண்டிருக்கக்கூடிய லக்னம் நீங்கள். உங்களுக்கு யாரும் அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த குற்றங்களும் சொல்லக்கூடாத சொல்ல முடியாத அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், அதே மாதிரி தொழில் பிஸ்னஸாக இருந்தாலும், நீங்கள் ஒரு இடத்தில் வேலை பார்த்தாலும் அங்கே அந்த இடத்தில் சின்சியராகவும் பொறுப்பானவராகவும் புத்திசாலியாகவும் அறிவார்ந்தவராகவும் ஆற்றல் உடையவராகவும் செயல்படுவீர்கள். ஆக உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் ஏதும் இல்லை. மனதில் எல்லளவும் கள்ளம் கபடம் இல்லாமல் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிறு குழந்தையாக இருந்ததிலிருந்தே நிறைய நண்பர்களையும் நிறைய உறவினர்களோடு நெருங்கி சென்று பழகக்கூடியவராகவும் இருப்பீர்கள். அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய கர்மாவை யார் தீர்மானிப்பது? உங்களுடைய ஜீவனத்தை யார் அடையாளம் காட்டுவது? நீங்கள் எல்லோருக்கும் எல்லாருடைய ஜீவனத்திற்கும் நல்ல வழிகாட்டியாக இருப்பீர்கள். என்னுடைய நண்பர் ஒருத்தர் அன்னைக்கு ஒரு பதிவில் போட்டிருந்தார். நண்பர் அல்ல, ஒரு வாடிக்கையாளர். நான் மிதுன லக்கணம், மகர ராசி, நான் எல்லோருக்கும் வழிகாட்டியாக இருக்கிறேன். நான் என்ன சொன்னாலும் அவர்களுக்கு நடக்கிறது. அப்போ அவர்கள் எங்க எனக்கென்று ஒரு விஷயங்களை ஸ்டெடியாக செய்து முடிக்க முடியவில்லை. நான் எல்லாரும் என்னை பாராட்டுகிறார்கள். எவ்வளோ பேருக்கு சாகு நிலையில் இருந்தவரை கூட காப்பாற்றியிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி வாட்ஸ்அப்பில் வர்றார். ஓகே, உங்களுக்கு என்ன தேவை, என்னுடைய கர்மா என்ன என்பதை தேர்ந்தெடுத்து கொடுங்கள். அப்போதான் அந்த வீடியோ போடலான் இருந்தேன். உங்களுடைய கர்மாவை, தொழிலை, அதாவது உங்களுக்கு உண்டான ரூட்டை சரியான வழியிலே இவர்கள் சொல்லக்கூடியது உங்களை விட அவர் மேதாவியாக இருந்தாலும் அல்லது மேதாவியாக இல்லாவிட்டாலும், படித்தவராக இருந்தாலும் படிப்பு இல்லாதவராக இருந்தாலும், நீங்கள் உங்கள் லக்கணத்திற்கு பத்தாவது லக்கணக்காரரை தொடர்பு கொள்ளுங்கள். இதுதான் இந்த என்னுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. அந்த பத்தாவது லக்கணக்காரர் எந்த விதமான வழிமுறைகளை உங்களுக்கு சொல்கிறாரோ அதை கெட்டியாக கையில் பிடித்து கொள்ளுங்கள். அப்படி வரும்பொழுதுதான் இந்த பத்தாவது லக்கணம்ங்கிறது மீன லக்கணம்.
மீனம் லக்கினம். இவருக்கு வந்து அந்த கர்மா என்ன என்பதை, மிதுன லக்கணத்திற்கு பன்முகத்தன்மை உண்டு, பல்வேறு திறமைகளை உள்ளடக்கியவர், எதை எடுத்தாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர், எல்லாருடையும் நெருங்கி பழகக்கூடியவர். ஆனால் தனக்கென எதையாவது ஒன்றை நன்றாக தேர்ந்தெடுத்து அதை வாழ்க்கையில் செயல்படுத்தி வெற்றி பெறுவது நிச்சயம் நான் சொல்றேன். அப்படி வரும்பொழுது என்னுடைய லக்கணம் இல்லை, என்னுடைய ராசி வந்து மீனம். அப்போ அவருடைய கர்மாவை செலக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்கா? அவர் எத்தனை பேருக்கு அருள் வாக்கு சொல்லிட்டு இருக்காரு அந்த மிதுன லக்கணம். நான் அவருக்கு என்ன சொல்றேன், இதை ஒன்றை பிடித்து நன்றாக செயல்படுத்துங்கள், வெற்றி நிச்சயம். உங்களுடைய மனைவி குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு இதுதான் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா நான் மீனம். அது போன்று இந்த மிதுன லக்கணக்காரங்களுக்கு மீன லக்கணத்தை அல்லது ராசியை உள்ளடக்கிய கணவனோ மனைவியோ, இப்ப கணவர் வந்து மிதுன லக்கணம், மனைவி மீன லக்கணம். இவர் என்னென்னமோ தொழிலாம் செய்யறாரு, ஒன்றும் சரியா வரமாட்டேங்குது. அப்போ அவங்க மனைவி இதை உற்று நோக்குறாங்க, இல்லை இது உங்களுக்கு இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, நீங்கள் இந்த தொழிலை எடுங்கள், இது உங்களுக்கு நன்றாக வரும்னு அடையாளம் காட்டுறாங்க. அடையாளம் காட்டினதுக்கப்புறம் அவர் என்ன செய்யறாரு, அழகா அதில் அப்படியே டிராவல் பண்றாரு. டிராவல் பண்ண டிராவல் பண்ண என்ன ஆகுது, ஒரு பிடிமானம் கிடைக்குது. அப்போ நமக்கு வருமானத்தை பார்க்கிறாரு. அதுதாங்க கர்மா. யாரால் ஜீவனம் அமையும்? கர்மா. யாரால் ஜீவனம் என்பது ஜீவனங்கிறது சாப்பாடு, கர்மாங்கிறது செயல். எந்த மாதிரி செயல் செஞ்சால் நமக்கு சாப்பாடு கிடைக்கும். ஆக பத்தாவது இவருடைய லக்கணம் வந்து குருவோட லக்கணம். குரு என்பவர் எப்படி இருப்பார்? மீன லக்கணம். அப்பழுக்கற்ற, எதிர்பார்ப்பு இல்லாமல், இவரை சூழ்ச்சிகள் இல்லாமல், வஞ்சகம் இல்லாமல், ஏமாற்றம் எண்ணம் இல்லாமல், சரியான வழியை சரியான நேரத்தில் சரியாக காட்டக்கூடியவர் யார்? அதான குரு. முழு சுபர் இல்லையா? முழு சுப கிரகம் யாரு? குரு. அப்படிப்பட்டவர் இந்த மிதுன லக்கணத்துக்கு அவர் பாதகாதிபதி, யோகாதிபதி, சாதகாதிபதி எல்லாம் எடுக்காதீங்க. எந்த குருவும் யாருக்கும் பாதகத்தெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவர் புரிஞ்சுக்கிற விதங்கள் அது. அந்த திசை வரும்போது நான் அதை பத்தி பேசுவோம். இப்போ ஒரு லக்கணத்திற்கு நல்ல ஒரு தொழிலை தொழில் நிர்ணயம் செய்து கொடுக்கக்கூடிய லக்கணம் மீனம். அந்த மனைவி அவங்களுக்கு படிப்பறிவே இல்லை, இல்லை அவங்க தான் உங்களுக்கு மந்திரி.
பார்ட்னர் அவர்கிட்ட பணம் கிடையாது, இல்லை நீங்கள் அவரை சேர்த்துக்குங்க, அவர் கூட இருந்தாலே என்ன ஆகும், தொழில் வேகமாக ஓடும். நான் தொழில் நகரத்தில் இருக்கிறேன், திருப்பூர். ஆக எத்தனை பேரை நான் இந்த ஜாயிண்ட் வெஞ்சர்லாம் பண்ணி பார்த்துருக்கேன், ஆராய்ச்சி பண்ணி. அப்போ அவர் உள்ளே வந்ததுலேருந்தே பரவாயில்லைங்க சார், தொழில் ஓடுதுங்க, அவருக்கு சம்பளம் ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் நாங்கள் பண்ணியிருக்கோம், அவருக்கு ஒரு அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துட்றோம்னு சொல்லும்போது எப்படி இருக்கு? இதே நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல பிஸ்னஸ் டெவலப் பிஸ்னஸ்னுடைய கான்டாக்ட், ஒரு சிலர் இப்போ ஜாப் ஒர்க் கொடுப்பாங்க மிதுனத்துக்கு. மிதுனம் மிக சிறப்பாக செயல்படக்கூடியதாச்சா, உடனே இந்த மீனை என்ன செய்வாங்க, இன்னும் கொஞ்சம் நீங்கள் இப்படிலாம் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் அதை டெவலப் பண்ணலாம், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், வாங்க நான் உங்களுக்கு ரெண்டு யூனிட்டை போட்டு தரேன் அப்படிங்கும் பொழுது அது அதிலிருந்து அப்படியே பிடிச்சி தாவிக்கிட்டு மேலே வரலாம். அதாவதுங்க, இந்த உலகத்தில் எண்பத்தி நாலு சதவீதம் நெகட்டிவ், பதினாறு சதவீதம் தான் பாசிட்டிவ். ஜாதகத்தை எடுத்து உங்கள் நெகட்டிவே சொல்லிகிட்டே உட்காந்தோம்னா நேரம் பத்தாது. ஏதாவது ஒரு துருப்பு சீட்டு கிடைச்சி நாம் அந்த ஒரு பெரிய என்ன சொல்றது உடஞ்சி போன ஒரு மரம் கிடைச்சி அந்த கடல்ல அந்த மரத்து மேலே ஏறி படுத்துக்கிட்டு அப்படியே நீந்தி கரைக்கு வர முடியுமாங்கிறத நான் ஆராய்ச்சி பண்றேன். அன்னைக்கு ஒரு மாநாட்டில் போய் பேசுகிறோம், ஒரு பெரியவர் வர்றார். எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க, வந்து உக்காந்து ரெண்டு மூணு நெகட்டிவான பாயிண்ட்டை சொல்லுவேன். உங்களுக்கு இப்படியாச்சா, யாராவது அடிபட்டாங்களா, யாருக்காவது விபத்து ஏற்பட்டதா, யாராவது இந்த மாதிரி நீர்ல மூழ்கி இறந்து போனாங்களான்னு சொல்லுவேன். எப்படியும் அவங்க உங்க சொந்தத்துல யாராவது இருக்கு, யாராவது இருக்கா இல்லையான்னு கேட்பேன். ஆமாம்பா ஆமான்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் வந்து பிடிச்சிக்குவேன். அவரு எல்லாத்தையும் சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு போயிடுவார். எனக்கு ஒன்றும் புரியல. நான் மேடையில் ஏறி நின்று பேசினேன், ஐயா இந்த உலகில் எண்பத்தி நாலு சதவீதம் எல்லாரும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். துன்பத்தை எடுத்து சொல்வதாக இருந்தால் ஒரு மருத்துவம் எதற்கு படிக்க வேண்டும், ஜோதிடம் எதற்கு படிக்க வேண்டும்? ஆக துன்பத்தையே பேசக்கூடாது, இன்பத்தை பத்தி பேசணும். முடிஞ்சா அவரை வந்துட்டு இன்பமான வழிக்கு எடுத்து சொல்ல வேண்டும். என் நோக்கமெல்லாம் அதுதான். நான் எப்பொழுதுமே நெகட்டிவ்களை ஆய்வு செய்து அதை சொல்லி உங்களை ஏற்கனவே மனமுடைந்து வந்த நீங்கள் அதை மீண்டும் நியாயப்படுத்தும் பொழுது யாருக்கு நியாயப்படுத்துவோம்னா, நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணேன் சார், தொழிலமைப்பு உங்களுக்கு இல்லை, நஷ்டமாயிடுச்சு சார் அப்படிங்கும் பொழுது அப்போதான் சொல்லுவோம், உன் ஜாதகத்துல பத்து குடையவன் வக்ரம், பத்து குடையவன் ஆறு எட்டு பன்னிரெண்டில், பத்து குடையவன் நீசகதியில். ஆக இதற்குத்தான் என்ன செய்யறோம், உங்களுடைய லக்கணத்திற்கு பத்தாவது லக்கணத்தை தேர்ந்தெடுங்கள். அவர்தான் உங்களுக்கு அந்த ஓடும் குதிரை, மண் குதிரை இல்லை, ஓடும் குதிரை, அவரை நம்பி ஏறி உட்கார்ந்தீங்கன்னா இவர் பார்ட்னராகவோ மேனேஜராகவோ கணவன் அல்லது மனைவி, நண்பர்கள், இப்படி யாராக இருந்தாலும் அந்த மிதுன லக்கணத்திற்கு பத்தாவது லக்கணம் அந்த மீன லக்கணம் சொல்வதை கேட்டு அவர் காட்டக்கூடிய ஒரு பேட்டர்ன், அந்த பாதையை வகுத்து அவர் சொல்லக்கூடிய தொழிலை, இல்லை உங்களுக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் பத்தாவது லக்கணமாக வந்தாருன்னு வைங்க, மிக அற்புதமாக அவருக்கு நீங்கள் வழிகாட்ட முடியும். நீங்கள் சொல்கிறது பூராவே அவருக்கு நடக்கும். அவர் எதை எடுத்து கொடுக்குறாரோ, எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய இந்த மீன லக்கணத்துக்காரர் ஒருத்தர் வந்தார், பிரபலமானவர். என்னுடைய லக்கணம் பத்தாவது லக்கணம். அவர் செய்த தொழில் எல்லாமே சிறப்பாக இல்லை. கடைசியாக நான் ஒரு தொழிலை செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். அதில் தான் அவர் ஆயுஸ் வரைக்கும் அதிலே இருந்து அதிலே சம்பாதிச்சு அதிலே சிறப்பாக வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் போயிட்டு இருந்தார். இதெல்லாம் என்னுடைய அனுபவங்கள். இதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. புதிதாக இணைந்த இந்த வாடிக்கையாளர்கள் nine eight four double two zero eight six double five இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் மீ பிளேலிஸ்ட் மிதுன லக்னம் அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு ஐம்பது வீடியோஸ் இருக்கும். என்ன தொழில் செய்யலாம், என்ன படிக்கலாம், என்ன நோய்கள் வரும், எப்படியெல்லாம் இருக்கலாம், என்ன மாதிரி தொழில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அழகாக பேசியிருக்கேன். அதில் மி மிதுன ராசியும் இருக்கும், மிதுன லக்னமும் இருக்கும். மிதுன ராசியில் யாராவது இருந்தீங்கன்னா மிதுன லக்னம் மிதுன ராசி அதை பார்த்துக்குங்க. மிதுனம் மட்டும் லக்னமாக இருந்ததுன்னா அந்த லக்னத்துக்கு உண்டானது மட்டும் எடுத்துக்கங்க. என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.